ஆஸ்ட்ரோவேத் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பார்த்துட்ருக்கோம்னாக்க டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலன் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க மிதுனம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதமானது மிகவும் சாதகமான ஒரு மாதமாக இருக்க போகுது. அதுவும் புதுசாக புது மன தம்பதிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை காணப்படும். திருமணம் இவ்வளோ நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், வரன் தேடிக்கிட்டு இருக்கோம், வது தேடிக்கிட்டு இருக்கோம், அமையவே இல்லை அப்படிங்கிற அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வந்து வரன் புது வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண யோகங்கள் எல்லாமே வந்து இந்த மாதம் ரொம்ப நல்லாவே இருக்குது. மிதுன ராசி நேயர்கள் வந்து லக்ஷ்மி தனலக்ஷ்மியை வந்து வழிபாடு பண்ணுறதன் மூலமாக அவங்களுக்கு தனநிலையை வந்து பெருக்கி கொள்ள முடியும். பொதுவாக வந்து தொழில் துறையில் இருக்கிறவங்க, சுயமாக தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து தன நிலையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். பொதுவாக வந்து இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு வந்து உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எக்ஸ்போர்ட்ஸ், ஆயத்த ஆடை எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மிகவும் சாதகமான மாதமாக அமையப்போகுது. உறவு நிலையை பொறுத்த அளவு அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காதலன் காதலிக்கிடையே வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை காணப்படும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் வந்து உறவு நிலை நல்லாயிருக்கும். அதில் வந்து தாத்தா பாட்டி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்களுக்கு சிறிது வந்து உடல்நிலை பாதிக்கப்படலாம். தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் அவங்க அந்த உடல்நிலை பாதிப்பிலிருந்து வெளியே வந்துடுவாங்க. தாய் உடனான சில கருத்து வேறுபாடுகள் ஏடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. அதனால் பொதுவாக வாக்குவாதத்தை தவிர்த்துறது நல்லது. அதே மாதிரி தந்தை உடனான உறவு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
தந்தையோட கைடன்ஸை கேட்டு நடந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து மேலும் மேலும் நீங்கள் வந்து உச்சத்தை தொடக்கூடிய ஒரு அற்புதம் அற்புதமான ஒரு மாதமாக இருக்குது. ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்க வந்து இருதயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. உடற்பயிற்சி செய்யலாம். அதே மாதிரி மூச்சு பயிற்சி செய் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதம் வந்து வெண்மையான பட்டு கலந்த உடைகளை வந்து போட்டுட்டு வர்றது வந்து உங்களுக்கு தன நிலையில் வந்து ஒரு உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் கல்வி கல்வியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி கல்வி படிக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து மிகவும் சாதகமாக இருக்கும். அது வந்து ப்ளஸ் டூ டென்த்து இந்த மாதிரி போர்டு எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு வந்து படிப்பில் வந்து அடுத்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது முதல் மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுது. நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு வணிகம் சம்மந்தப்பட்ட கல்வி, காமர்ஸ் படிக்கிறவங்க, பிகாம், எம்காம் இந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. கல்லூரிகளில் வந்து காம்படிஷன்ஸ், அதாவது பாட்டு போட்டிகள், ஓவிய போட்டி, பேச்சு போட்டி, இந்த மாதிரி போட்டிகள்லையும் முதல் ம மதிப்பெண் பெற்று பரிசுகள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், புதுசாக தொழில் தொடங்கணுங்கிறவங்க வந்து புதிய தொழில் முதலீடுகள் வந்து இந்த மாதம் பண்ணலாம். குறிப்பாக வந்து ஆடைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்வெஸ்ட் பண் பண்ணுறதன் மூலமாக அதிகமான லாபங்களை ஈட்டிக்கொள்ள முடியும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறது நல்லது. இல் அப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாட்டினாக்கா பார்ட்னர்ஷிப்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். புதிய தொழில் முதலீடுகள் வந்து அதிகமான லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதனால் புதிய தொழில் தொடங்கணுங்கிறவங்க இந்த மாதம் தொடங்குவது நல்லது. அதே மாதிரி ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதம் வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணி நல்ல லாபத்தையும் சம்பாதித்து கொள்ள முடியும். ஸோ இவ்வளோ நேரம் இந்த ராசி பலன் மிதுன ராசி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.